அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் ஆல் இன் ஒன் நந்தினி பேசுகிறேன். Welcome to YouTube channel. இன்றைக்கி நம்ம சுக்கிரவாரம் மூன்றாம் பிறை ஒரு ஸ்பூன் மட்டுமே வந்து அரிசியோட இந்த எளிமையான பொருளை சேருங்க. ராக்கெட் வேகத்தில் பணம் வருங்க. கடன் அப்படிங்கிற பேச்சும் இருக்காதுங்க. கடன் குறைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து மூன்றாம் பிறையை முன்னிட்டு அன்றைய தினம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாடு முறையெல்லாம் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த பதிவுகளை பார்த்துட்டு நம்ம இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மிக எளிமையான ஆற்றல் வாய்ந்த ஒரு பணவசிய தாந்திரிக முறை. இதில் எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. எல்லாருமே தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோடு பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளுமே மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியதுங்க. அதன் அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட்ஸ் தாங்க. இமீடியட்டாக வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணக்கூடிய நிறைய வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் மூன்றாம் பிறை வரக்கூடிய இந்த மாதிரி செய்வது வழக்கம். அதுலேயுமே நாளைய தினம் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய மூன்றாம் பிறை, அதுவும் மகாலய அமாவாசை முடிந்து வரக்கூடிய ஸோ இந்த அற்புதமான நாளை யாருமே நீங்கள் தவற விடாதீங்க. இந்த மூன்றாம் பிறையை முன்னிட்டு இன்னும் சில முக்கியமான பதிவுகளையும் நம்ம சேனலில் அப்லோடு பண்ண போகிறோம். சரி, இப்போ நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரீகத்தை எப்படி எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து வீடியோவில் டீட்டெயிலாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு கனவு பலன் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நம்ம இதிலேயே வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அது வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதில் எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்றாம் பிறையை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூன்றாம் பிறை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே நம்ம கடைபிடிக்க கடைபிடிக்க நம்மளுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அந்த முன்னேற்றத்தை கண்கூடாக வந்து உணர்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எடுத்த உடனே நமக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலீஃப் ஆகும். நீங்கள் அதை முழுமையாக நம்பிக்கையோடு செய்யணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறது மூலிமா கண்டிப்பாக உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறது மிகப்பெரிய வந்து கடன் பிரச்சனை, இல்லை வந்து பண பிரச்சனை, கேட்ட இடத்துல பணம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அது எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்குங்க. கண்டிப்பாக அதில் மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறதுல எதுவுமே சந்தேகமே வேணாங்க. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. அது எல்லாமே என்னால் வந்து கமெண்ட்லேயே வந்து ரிப்ளை பண்ண முடியல. அதனால இந்த வாட்ஸ்அப் குரூப் மூலியமாகவும் நீங்கள் கேட்டுக்கலாம். இதுக்கு கட்டண சார்ஜும் உண்டுங்க. குறைந்த கட்டண சார்ஜு தான். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தாராளமாக அதை வந்து கேட்டுக்கலாங்க. முதல் விஷயம், நாளைய மூன்றாம் பிறை தோன்றக்கூடிய நொடி சுத்தமாக வந்து பஞ்சாங்க நேரத்தை தெரிஞ்சுக்கலாம். நாளைய தினம் அக்டோபர் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6:03 முதல் 43 நிமிடங்கள் வரைக்கும் பார்த்திங்கன்னா இடைப்பட்ட, அதாவது 7:43 இடைப்பட்ட நேரம் தாங்க நம்ம வந்து இந்த பணவசிய தாந்திரிகத்தை இதை வந்து நேரத்துக்குள்ளே செய்வது உச்சக்கட்ட பலனை நமக்கு கொடுக்கும். தவிர்க்க முடியாத காரணத்தினால இந்த நேரத்தில் பயன்படுத்திக்க முடியாதவங்க நாளைய தினம் மாலை 6 மணியில் இருந்து இரவு 12 மணி வரைக்கும் இந்த நேரத்தை, இந்த தாந்திரிகத்தை நீங்கள் செய்யலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல் இந்த தாந்திரிகத்தில் எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போகிறவங்களுக்கு எந்தவித கட்டுப்பாடுகளோ தடைகளோ இல்லைங்க. அதாவது நீங்கள் குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து பெண்கள் வந்து தீட்டு அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு கிடையாதுங்க. வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இடைவெளி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நாளை ஒரு நாள் மட்டும் இந்த தாந்திரிகத்தை செய்தால் போதும். அதே போல் தவிர்க்க முடியாத வேறு காரணங்களால் நாளை தினம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க மூன்றாம் பிறையில் வேணாலும் இந்த மெத்தடை செய்யலாம். அதிலும் குறிப்பாக வந்து கழுத்தை நெருக்கும் அளவுக்கு கடன் இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகளை மீட்க முடியாமல் தவிக்கிறவங்க, பணம் தொடர்பான எந்தவித பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, இந்த சிம்பிளான மெத்தடை நீங்கள் தவற விடாதீங்க. மின்னல் வேகத்தில் பலனை கொடுக்கக்கூடிய தாந்திரிகம் இது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை பண்ணலாம். டைமிங் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. தாந்திரிகத்தை செய்யக்கூடாதுங்க. மாலை 6 மணிலேருந்து நள்ளிரவு 12 மணிக்குள்ளே செய்து முடிச்சிடுங்க. காலை செய்யாதீங்க. சரிங்க, இந்த தாந்திரிக படத்துக்கு தேவைப்படுறது, இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படுவது பச்சரிசிங்க. அளவிற்கு பச்சரிசி. பொதுவாகவே தாந்திரிகங்களுக்கு பச்சரிசியை தாங்க நம்ம பயன்படுத்தணும். சப்போஸ் பச்சரிசி கிடைக்காத ஒரு ஊரில் நீங்கள் இருக்கீங்கன்னா புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். அல்லது சாப்பாட்டிற்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எந்த வகை அரிசியை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பொதுவாகவே பௌர்ணமி மற்றும் மூன்றாம் பிறை வரக்கூடிய நாட்களில் அரிசியை பயன்படுத்தி தான் நம்ம நிறைய தாந்திரிகங்களை செய்வோம். இதற்கு காரணம், இந்த 2 நாட்களுமே சந்திர பகவானுக்கு பார்த்திங்கன்னா இதற்கு காரணம் இந்த 2 நாட்களுமே சந்திர பகவானுடைய தொடர்புடைய அரிசி, உரிய தானியம், நெல் அல்லது அரிசி. சரிங்க, அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை பொடியை நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். கடைகளில் கூட இந்த பட்டை பொடி நமக்கு கிடைக்கும். அல்லது வீட்டிலேயே கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பட்டை பொடியை கிடைக்கல, அரைக்கவும் முடியலைன்னா சிறிது துண்டு பட்டையை மட்டும் டைரெக்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தாந்திரீகத்திற்கு பட்டையை பொடியாக பயன்படுத்தும் போது அது இன்னமும் அதீதமான பலன்களை கொடுக்கும். கிடைக்காத பட்சத்தில் டைரெக்டாக பட்டையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் வந்து, அதாவது ஒரே ஒரு ஏலக்காய் மற்றும் 2 ரூபாய் நாணயம். சரிங்களா? அந்த 2 ரூபாய் நாணயம் வந்து உரியது. அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த நாணயம் வந்து யூஸ் பண்ணுறோம். அடுத்ததாக ஒரு ஏலக்காய் மற்றும் 2 ரூபாய் நாணயம் நமக்கு தேவை. எண் 2 சந்திர பகவானுக்கு உரியது. அதனால தாங்க 2 காயின் நமக்கு எடுத்துக்கிறோம். இந்த அரிசியும் பட்டை பொடி ஏலக்காய் 2 ரூபாய் நாணயம் நல்லா நீங்கள் சேர்த்து விடுங்க. இது ஒரு கலந்து ஒரு வெள்ளை நிற துணியில் மூட்டை போல் நீங்கள் கட்டி அல்லது இந்த ஒரு கவருக்குள்ளே கூட போட்டு அதை நீங்கள் பயன்படுத்தலாம். கவர் கூட யூஸ் பண்ணக்கூடாதுங்க. வெள்ளை நிற துணி இருந்தால் ரொம்பவுமே நல்லது. மூட்டை போல் கட்டிக்கிங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்பேப்பரில் வந்து நீங்கள் அதை அப்படியே வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை அப்படியே வந்து போய் பணம் வைத்திருக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லாப்பெட்டி, மணி பர்ஸு இந்த மாதிரி வந்து ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுருங்க. பணம் வைக்கிற இடத்துல இதை வைக்கும்போது சேரணும், பணம் வந்து குவியணும், பணம் நிறையணும். மனமுருகி சந்திர பகவானை வேண்டிக்கிங்க. வேண்டிட்டு வைங்க. அவ்வளவுதாங்க இந்த தாந்திரிகம். இதை அடிக்கடி மாற்ற வேண்டியது கிடையாது. 2 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த மாதிரி பண்ணாலே போதும். அந்த நாணயத்தை மட்டும் எடுத்து வச்சுட்டு மற்ற பொருட்களை கால்படாத இடம், செடிகள், புதிர்கள் அல்லது வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் போட்டுறலாம். அந்த நாணயத்தை நம்ம செலவு செய்யக்கூடாதுங்க. அதற்கு பண ஈர்ப்பு சக்தி பெருகி இருக்கும். அதை ஒரு சின்ன பேப்பரில் மடித்து அல்லது கவரில் போட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல அப்படியே வச்சுருங்க. 2 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு இதே போல் தாந்திரிகத்தை நீங்கள் செய்துங்க. அதை செஞ்சாலே போதுங்க. ஒரு பாயிண்ட்டு கூட அதனுடைய சக்தி குறையாது. அவ்வளவுதாங்க இந்த தாந்திரிக பதிவு. அதாவது இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சாலே போதுங்க, உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது உங்ககிட்ட எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு நீங்கள் பெருசாக ஒன்றும் செலவு பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் உங்கள் நேரத்தை மட்டும் செலவு பண்ணி பாருங்கள். எதையுமே ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை நீங்கள் மனசார நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனை வந்து தீர்றதுக்கு படிப்படியாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.